ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த செடியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது தமிழில் இதை என்ன சொல்லுவாங்கன்னா, வெட்டு காய பூண்டு செடின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரைடாக்ஸ் டெய்ஸி. ஆமாம், நீங்கள் சயின்ஸ் குரூப்பு தாவரவியல்லாம் எடுத்து படித்தா அந்த பிளான்ட்டை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். பொதுவாக இந்த பிளான்ட் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, வெட்டு காயம் ஏதாவது பட்டுனா, புண்ணு ஏதாவது இருந்ததுன்னா கூட, இந்த மெயினாக வெட்டு காயப்பட்டுனா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இலையில உள்ள சாறை நல்லா பிழிஞ்சு எடுத்து அந்த காயத்தில் போட்டால் உடனே சீக்கிரத்தில் அந்த காயம் குறையும். எனக்கு ஆனால் இந்த செடியை பார்த்த உடனே இன்றைக்கி பாருங்கள், இது திராணிப்பாக பூ இருக்கும். ஆனால் இந்த செடியில் அவ்வளோவா திராணிப்பாக பூ இல்லை. இந்த செடியை பார்த்தா ஸ்கூல் டேஸில் நாங்கள் ஒரு விளையாட்டு விளாடுவோம், அதுதான் ஞாபகம் வருது. அதாவது இந்த செடியோட பூவை இப்படி நுள்ளுவோம், நுள்ளதை வச்சு ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிப்போம். நான் நான் இப்போ நுள்ளுறேன் பாருங்கள் இந்த செடி பூவை. கீழே விழுந்துச்சு. கீழே விழுந்துச்சுன்னா ஆணா அல்லது பெண்ணா அப்படின்னு சொல்லு. அதில் ஏதோ ஒன்று சொல்லுவோம், ஆனால் அது எனக்கு மறந்துச்சு. ஞாபகம் உள்ளவங்க சொல்ல, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி அதை நுள்ளுவோம். நுள்ளின உடனே அப்படியே சிலது என்ன பண்ணேன்னா அப்படியே இருக்கும். இது நான் அப்படியே இருக்கும். இது அப்படியே இருந்துச்சு, இருந்து மெதுவாக விழுது. இதை வச்சு ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிப்போம். ஸ்கூல் டேஸ்லாம் எனக்கு பழைய காலத்தில் உள்ள ஸ்கூல் டேஸ்லாம் ஞாபகம் வந்துடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் வந்தால் எப்படின்னா ஆண்னு சொல்லுவோம், எப்படின்னா பெண்ணு சொல்லுவோம், நீங்கள் சொல்லுங்கள். பாய்.